Hi viewers, வணக்கம். நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பியூட்டி டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி சம்மர் காலத்துக்கு ஏற்ற ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்லலான் இருக்கேன். நம்ம வந்து வெளியில் வெயிலில் போயிட்டு வரும்போது நம்ம முகம் வந்து ரொம்ப கருத்து போயிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த டிப்பை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப முகம் வந்து வெள்ளையாகவும் அண்ட் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஆஃப் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் தேன் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். அதோட தக்காளியில் உள்ள சாறு மட்டும் எடுத்துக்கலாம். அண்ட் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேனையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மிக்ஸை வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாரத்துக்கு 2 தடவை நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முகம் வந்து ரொம்ப வெள்ளையாகவும் அண்ட் அதே சமயம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயம் வந்து முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், கருத்திட்டுகள் எல்லாமே இதில் சரியாக போயிடும். நீங்கள் வந்து வெளியே போகணும், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கிளம்புறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் மேக்கப் போட்டிங்கன்னா பியூட்டி பார்லர் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த டிப்பை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.